கறந்த பால் மடி புகாத வரை அவர்கள் நரகமே செல்ல முடியாது. யார்? தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்களே அவர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான துளி ரெண்டு துளி. ஒன்று, அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிற பொழுது மேனியிலிருந்து வருகிற இரத்த துளி. இன்னொன்று, தனிமையில் இருந்து அழுகிற பொழுது வருகிற கண்ணீர் துளி. யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அல்லாஹுவை அஞ்சி அந்த அடியான் அழுகிற பொழுது அவருடைய கண்ணிலே இருந்து புறப்படுகிற துளி. அல்லாஹ் சொல்கிறான் 21வது அத்தியாயத்தின் 49வது வசனம், அல்லதீன யக்ஸௌன ரப்பஹும் பில் கைப். அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள், மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள். வஹும் மினஸ் ஸாஅத்தி முஸ்பிகூன், அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பற்றி சொல்கிறான். 67வது அத்தியாயம் 12வது வசனம், இன்னல்லதீன யக்ஸௌன ரப்பஹும் பில் கைப், மறைவாக அல்லாஹுவை அவர்கள் அஞ்சுவார்.